மெனோரா என்கின்ற குத்துவிளக்கை ஆண்டவர் உண்டாக்கினார். ஏழு பண்டிகைகள் வேதத்திலே உண்டு. அந்த ஏழு பண்டிகைகளுக்கும் அந்த குத்துவிளக்குகள் அடையாளம். முதலாவது பண்டிகை பஸ்கா பண்டிகை. பஸ்கா ஆடு வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு அந்த ஆடு கொல்லப்பட வேண்டும். நமது ஆண்டவராகிய இயேசு வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கின்ற தேவ ஆட்டுக்குட்டியாக மரித்தார். அடுத்த நாள் பஸ்கா தொடங்கி அடுத்த நாள் புளிப்பில்லாத அப்ப பண்டிகை தொடங்கும். புளிப்பு எதை குறிக்கும்? பாவத்தை குறிக்கும். அப்பம் இயேசுவின் சரீரத்தை குறிக்கும். சிலுவை மரணத்துக்கு போகும் பொழுது உலகத்தின் பாவங்களை எல்லாம் தன் மேல் சுமந்தபடியினால் அப்பமாகிய அவருடைய சரீரம் பாவம் என்கின்ற புளிப்பு நிறைந்த புளிப்புள்ள அப்பமாய் மாறியது. ஆனால் அவர் சிலுவையிலே முடிந்தது என்று சொல்லும் பொழுது அவர் பாவத்துக்கான கிரயத்தை செலுத்தினபடியினால் பாவம் அகற்றப்படுகிறது. அப்போ அடக்கம் பண்ணப்படுகின்ற இயேசுவின் சரீரம் புளிப்பு எனும் பாவம் அகற்றப்பட்ட புளிப்பில்லாத அப்பம். மூன்றாவது பண்டிகை அந்த வாரத்தின் முதலாம் நாள் தொடங்க வேண்டும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை. அது என்ன பண்டிகை தெரியுமா? அசைவாட்டும் பண்டிகை. எதை அசைவாட்டுவார்கள் தெரியுமா? அறுவடையின் முதல் கனியை. ஆகவே அதற்கு இன்னொரு பெயர் உண்டு, முதல் கனி பண்டிகை. இயேசுவானவர் அன்று காலையிலே உயிர்த்தெழுதலின் முதல் பலனாக உயிர்த்து எழுந்தார். முதல் கனியாக அந்த பண்டிகையின் அடையாளமாக இயேசு உயிர்த்தெழுந்தார். நாலாவது பண்டிகையை எப்பொழுது கொண்டாடினார்கள் தெரியுமா? பஸ்கா பண்டிகையை தொடர்ந்து ஐம்பதாவது நாள் வருகின்ற பண்டிகை தான் அறுவடை பண்டிகை. இயேசு சொல்லி இருந்தார், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் வரை எருசலேமை விட்டு போகாதிருங்கள் என்று இருந்தார்கள் எருசலேமிலே. அந்த ஐம்பதாவது நாள், ஐம்பதாவது அதை சொல்லுங்கள் எபிரேய மொழியிலே பெந்தெகோஸ்தே. அந்த ஐம்பதாவது நாள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் வந்தது. பேதுரு பிரசங்கித்தார், மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அறுவடை பண்டிகை முதல் அறுவடையாய் மூவாயிரம் ஆத்துமாக்கள் அறுவடை செய்யப்பட்டன. அன்று தொடங்கிய அறுவடை இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. இனி வரப்போகும் அடுத்த பண்டிகையின் பெயர் எக்கால பண்டிகை. பிரதான தூதனுடைய எக்கால சத்தத்தோடு இயேசுவானவர் வரப்போகிறார். எக்கால சத்தம் உண்மையாய் கேட்டால் சபை எடுத்துக் கொள்ளப்பட்டுவிடும். சபை எடுத்துக் கொள்ளப்பட போவது உறுதி. யார் அதற்கு விரோதமாய் பேசினாலும் நம்பாதீர்கள். ஆயத்தமாய் இருக்க வேண்டும் மனவாட்டிகள். ஆறாவது பண்டிகை ஒப்புரவாக்குதலின் நாள் என்ற பண்டிகை. சபை எடுத்துக் கொள்ளப்படும் பொழுது நடுவானம் வரை மாத்திரம் வருகிற இயேசு சபையை எடுத்துக்கொண்டு பிதாவினிடத்தில் போய் நாம் எல்லாரும் பரலோகத்துக்கு போய் சேருவோம். ஏழாவது பண்டிகை கூடார பண்டிகை. ஆண்டவர் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் நமக்கு சிருஷ்டித்து புதிய கூடாரத்தை நமக்கு கொடுக்க போகிறார். நித்திய காலமாக ஆண்டவரோடு நாம் வாழப்போகிறோம்.